திருச்சபையால் புனிதர்களாக அறிவிக்கப்பட்டவர்கள், கௌரவிக்கப்பட்டவர்கள், அதையும் தாண்டி விண்ணகத்தை நிரப்பியிருக்கின்ற எல்லா புனிதர்களையும் திருச்சபை இன்றைக்கு நினைவு கூர்கிறது. இது ஒரு புனிதமான நாள், மிகவும் வித்தியாசமான திருவிழா. இயேசுவின் போதனைப்படி வாழ்ந்தவர்கள், கடவுள் விருப்பத்தை நிறைவேற்றியவர்கள். இந்த புனிதர்கள் விழாவை கொண்டாடுகின்ற பொழுது நாமும் புனிதர்களாக வாழ மாற அழைக்கப்பட்டிருக்கோம் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். புனிதத்தை நோக்கி தான் நம்முடைய பயணம். பாவத்தை உதறிவிட்டு புண்ணியத்தை அதிகரித்து கொண்டால் இந்த புனித பயணம் நல்லதாக இருக்கும். அதற்கு மிக சிறந்த வழி இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு மலைப்பொழிவிலே சொல்கிறார் அல்லவா, பேறு பெற்றோர். யாரெல்லாம் பேறு பெற்றோர்? துன்பப்படுவோர், அழுவோர், இரக்கம் காட்டுவோர், ஏழைகள். பியாட்டிடியூட்ஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகின்ற அந்த பேறு பெற்றோர் நிலையை யோசித்து பார்க்க வேண்டும். அதை சிந்தித்து அதன் வழியிலே நம்முடைய வாழ்வு இருக்கிறதா என்று யோசித்து பார்த்தாலே புனிதத்தை அடைந்து விடலாம். இரண்டாவது, இந்த புனிதர்கள் விழா நமக்கு மற்றொன்றையும் ஞாபகப்படுத்துகிறது. நமக்காக பரிந்து பேசக்கூடிய இறை மனிதர்கள் இவர்கள். இந்த உலக வாழ்விலே நாம் கடவுள் விருப்பப்படி வாழ்வதற்கு கடவுள் அருளை பெற்றுத்தரக்கூடிய பாக்கியவான்கள் இவர்கள். அவர்கள் அனைவருக்காகவும் நன்றி கூறுவோம். நாமும் புனிதராவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.